வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். இன்றைய பதிவில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இறை சக்தி எப்படி செயல்படுகிறது, இறை சக்தி எந்த நேரத்தில் நமக்கு உதவுகின்றது என்பதை பற்றி ஒரு கதை மூலமாக சொல்லலான்ட்டு இருக்கேன். ஏற்கனவே இந்த பதிவு பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதில் டபுள் வாய்ஸ் கேட்டதுனால அதை டெலீட் பண்ணிவிட்டு அதை திருப்பியும் அதே வீடியோவை நான் இதில் இப்போ போட போகிறேன் தெளிவாக. வாங்க கதைக்கு போகலாம். ஒரு மனிதன் இருக்கிறாங்க, அதாவது இளைஞன். காட்டின் அழகை ரசிச்சுட்டே அவர் போகிறாரு. அந்த ரசனையில் காட்டில் இருக்கிற மரம், செடி, பறவைகளோட சத்தங்கள், மேலும் அந்த காட்டின் இயற்கையை ரசித்து ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே போயிடுறாரு. திடீர்னு ஒரு பயங்கரமாக ஒரு சத்தம், வினோதமான சத்தத்தை கேட்குறாரு. என்னடா ஒரு மாதிரி பயமாக இருக்கே இந்த சத்தம். ஆனால் கொஞ்சம் பயம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. என்ன என்று உற்று நோக்கி திரும்பி பார்க்குறாரு. பயங்கரமான பசியோட ஒரு புலி அவனை நோக்கி பாயும் தருவாயில இருக்கும். உடனே அங்கிருந்து ஓட்டம் பிடித்து அருகில் இருந்த ஒரு மரத்தின் மேல் பிடிச்சு ஏறினார். அந்த இளைஞன் ஏறி உட்காந்துக்கிட்டாரு. பசியோடு இருந்த அந்த புலி அங்கே மரத்துக்கு பக்கத்திலே உட்காந்து அண்ணாந்து பார்க்குது, அவனை எப்படியோ நம்ம சாப்பிட்றணுன்ட்டு. அந்த இளைஞன் உட்கார்ந்த கிளை முறிவடைந்தது. முறிந்து கீழே விழும்போது இறைவா என்னை காப்பாற்று என்ற சத்தத்துடன் அவன் கீழே விழ இருந்தவன் அடுத்த ஒரு கிளையில் பிடித்து கொண்டான். கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான். அடுத்த ஒரு பெரிய தடிமனான கிளையில கையை பிடிச்சிக்கிட்டான். இறைவா என்னை காப்பாற்று என்ற அந்த வார்த்தை கடவுள் அந்த தருவாயில அவனை காப்பாற்றிருக்காங்க. இப்படிதான் இறை சக்தி நமக்கு பயங்கரமான சூழ்நிலையிலும் அவங்களுக்கு அழைத்தால் அவங்க உதவுவாங்க. ஸ்ரீ அன்னையின் விஷயத்திலும் அப்படிதான். அந்த இளைஞன் கீழ் நோக்கி பார்க்குறான். பாதாளமான கிணறு, அதுக்குள்ள பாம்பு, நல்ல விஷப்பாம்புகள் தலையெடுத்து படம் எடுத்து ஆடுது.
அது கிட்ட கீழே விழுந்தான் அந்த பாம்பு இவனை கொத்தி சாகடிச்சிடும். இல்லை தவறி கிணற்றில் விழுந்து தவறி வெளியில் விழுந்துட்டா புலி வந்து அது பசிக்கு இவனை இரையாக்கிடும். இவன் தைரியத்தை வர வைத்து கொண்டான். இறைவன் நமக்கு துணை இருக்கிறான், எப்படியும் நம்மளை காப்பாற்றிடுவான். அந்த நம்பிக்கை இவனிடம் அதிகமாகவே இருந்தது. பொழுது சாய்ந்து இருட்டாயிட்டு கொண்டே இருந்தது. மாலை நேரம் மறைந்து இரவு நேரம் வந்துவிட்டது. அவன் அண்ணாந்து மேலே பார்க்குறான். ஆஹா, இருட்டாயிட்டே வருதேன்ட்டு. அவன் நாக்கில் ஒரு உதட்டில் வந்து ஒரு ஏதோ ஒன்று பட்டு இனிக்குது. அது சுவை ரொம்ப அருமையாக இருக்குது. மேலே அண்ணாந்து பார்க்குறான். தேன் கூடு. தேன் கூடிலிருந்து தேன் வந்து ஒவ்வொரு துளியாக அவன் உதடில் பட அதை அவன் நாக்கால் நக்கி சுவைத்து அந்த மகிழ்ச்சியில் திகழ்கின்றான். அவன் இருக்கிற சூழ்நிலையே மறந்துட்டான். கீழே விழுந்தா புலிகிட்ட மாட்டினோம்னா அதுக்கு இரையாகும், கிணத்துல விழுந்தா பாம்பு நம்ம தீண்டி நம்ம வந்து மரணத்தை தழுவுவோம். அதையெல்லாம் மறந்துட்டான். மறந்துட்டு அந்த தேனை சுவைத்து உண்ண ஆரம்பித்தான். தேன் துளி நாவில் விழுகிறது. அந்த ஆபத்து நேரத்தில் ஆனந்தமாக அந்த தேனின் இனிப்பு அவனை பரவசமாக்குகிறது. கதை ஒரு புறம் இருக்க, அந்த இளைஞர் தான் நாம் எல்லோருமே மேலே இருக்கும் புலி. புலி பிறவி என்றால் கீழே கொத்த காத்திருக்கும் பாம்புகள் பிறவியை முடித்து வைக்கும் மரணம். புலி வந்து பிறவி எடுத்திருக்கு. பாம்பு என்ன செய்யுது? உயிரினங்களை, மனிதர்களையும் சரி எல்லா உயிரினங்களும் கொத்தி அவங்க உயிரை எடுக்கக்கூடிய பிறவி பாம்பு. நம்பிக்கை விழுது. தொங்கிக் கொண்டிருந்த அந்த இளைஞருக்கு நம்பிக்கை விழுது. துளி துளியாய் வழியும் தேன் துளி. தேன் துளி வரவுமே அவனுக்கு அந்த மரண பயமே மறந்துடுறான். நம்பிக்கை வந்துடுது. நம்ம இதுங்க கிட்ட இருந்து எப்படியாவது இறைவன் நம்மளை காப்பாற்றுவான். இறைவன் துணையோடு நாம் எப்படியும் நம்ம இந்த புலியிடம் இருந்து நம்மளை தப்பிக்கலாம், பாம்பிடம் இருந்தும் தப்பிக்கலாம் என்ற நம்பிக்கை பரிபூரணமாக அவனுக்கு வந்துடுதான். கிளை முறிந்து அவன் விழும்போது இறைவா என்னை காப்பாற்று என்ற வார்த்தையை சொல்லாமல் போனால் கண்டிப்பாக அவன் வந்து மரணத்தை தழுவி இருப்பான். இறைவா என்னை காப்பாற்று என்ற அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவன் நினைக்க போய் இறைவன் வந்து அவனை காப்பாற்றினான். விடிந்தது. பொழுது விடிந்ததும் புலி போய்விட்டது.
அவனை அந்த ஊர் மக்கள் காப்பாற்றி பத்திரமாக இறக்கினார்கள். பாம்பு அந்த பாதாள கிணற்றுக்குள்ளேயே இருக்கு. இதுதாங்க கதை. நம்ம எந்த சூழ்நிலையிலும் இறைவனை நினைக்க வேண்டும். இதனோட அர்த்தமே அதுதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது போல தான் நம்ம கஷ்டப்படும் போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை உடனே நினைச்சோம்னா, நினைத்தால் அவங்க ஓடி வந்து நமக்கு உதவுவாங்க. நம் பிரச்சனையை தீர்ப்பார்கள். நம் பிரச்சனை பனி போல விலகுவதை நாம் கண்ணாலே பார்க்க முடியும். இது அன்பர்கள் அனைவருமே உணர்ந்திருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்தால் எல்லா பிரச்சனைகளும் நீங்கி பிரார்த்தனை செய்யவே எந்த பிரச்சனையும் இல்லை என்ற அளவுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நம்மை காத்தருள் புரிவாங்க. அன்பர்கள் அனைவருடைய பிரச்சனைகளையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை கைகூடும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.